Astro Bakthi Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை நமக்காக வழங்குவதற்காக சென்னையிலிருந்து தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள் அவர்களும், சிவயோகி சக்திமான் அவர்களும், திருப்பூர் ரேவதி அவர்களும் மற்றும் சிவகாசியிலிருந்து டிஜே சுந்தரபாண்டி அவர்களும் வந்திருக்காங்க. இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திவான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கம்.
கன்னிராசினியர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அதுதான் நாம் பார்க்கணும். ஜென்ரலாக நல்லா இருக்குது, பொதுவாக நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நம்முடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யும்? நிச்சயமாக சிறப்பாக இருக்கும், கவலை வேண்டாம். மறைமுகமான உங்களுக்கு நேரில் இருந்து நல்லபடியாக பேசுவாங்க உங்கள் எதிரிங்க. இவங்க தான் உங்கள் எதிரிங்கன்னு உங்களுக்கு தெரியாது. பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் எல்லாரையும் நண்பர்களாகவும் சகோதர சகோதரிகளாகவும், இன்னும் சொல்லப்போனால் எல்லாரையும் நல்லவங்களாக பார்த்து பழக்கம். எல்லாரையும் நல்லவங்களாக பார்த்து பழக்கம். இது கன்னிராசியின் இயல்பு. அப்போ என்ன ஆகுதுங்க? எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், 3க்கும் 8க்கும் உடைய முழு அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய், 3க்கும் 8க்குடைய அசுபரான செவ்வாய் 9வது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைகிறார், பாதகாதிபதியோடு இணைகிறார். அப்போ 3 8 7 4 சம்பந்தப்படுது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களை இந்த மாதம் பல பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும். பொதுவாகவே ஏதேனும் ஒரு கலகம் பிறந்தாதான் ஒரு வழி பிறக்கும். ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, ஒரு தண்டனையை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, அல்லது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க, மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. என்றைக்கு அது விலகும்? எப்படி அது உங்களை விட்டு விலகும்னா, ஒரு பெரிய பிரச்சனை நடக்கணும். அந்த பிரச்சனை நடந்து அதில் ஒரு தீர்ப்பு கிடச்சி அதுலேருந்து உங்களை கைட்டி விட்டுருவாங்க. நீங்கள் வெளியில் வந்துடலாம் அந்த பிரச்சனையை விட்டு. அதை போல் உலகம் முழுவதும் வாழ, நீங்கள் எந்த நாட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் வாழலாம்.
அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு விடுதலை கிடைக்கும் கன்னிராசி நேயர்களே. அது பண பிரச்சனையாக இருக்கலாம், ஃபண்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷனில் ஏற்பட்டதாக இருக்கலாம், நம்பி கொடுத்துருக்கலாம், உதவி செஞ்சுருக்கலாம், கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கலாம், நீங்கள் வந்து என்ன மெர்ஜ் பண்ணியிருக்கலாம், அடமானம் வச்சுருக்கலாம். அது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம். மெயினாக அண்ணன் தம்பிகளுக்கு உள்ளே வரக்கூடியது சொத்து பிரச்சனைகள், கீழ் வீடு, மேல் வீடு, வழி வீடு, அந்த வீடு ஒன்றுது, இந்த இடம் என்னது, இதெல்லாம் எங்கள் அப்பா என்னை ஏமாற்றிட்டார் சாமி, எங்கள் அப்பா இது மாதிரி எனக்கு பண்ணவே இல்லை, அவனுக்கு மட்டும் எழுதிட்டார், எனக்கு எழுதவே இல்லை, அவர் செஞ்சது தப்பு, நியாயம் தர்மம் பேசுறது, ஏமாற்றம் அடைதல், உடன் பிறந்தவங்க ஏமாறுறது, இல்லை உடன் பிறந்தவங்க ஏமாத்துறது, உனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறது. அப்போ குடும்ப பிரச்சனைகள். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், இப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அந்த மாதிரி ஃபேமிலியில் ஒரு சில ப்ராப்ளம் வரலாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், அடுத்தது பசங்களுக்கு நோய் நொடிகள், ஒரு ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் யாருக்கேனும் ஒரு ஆப்ரேஷனோ ஒரு மெயினான ஒரு சப்ஜெக்ட் ஹெல்த்தில் ஒரு இஷ்யூவாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டும். ஏன்னா ஏன் நான் இதை குறிப்பிட்டு குடும்பம், ஆரோக்கியம், கணவன் மனைவி, பிள்ளைகள், இதை ஒன்று ஒன்று நான் ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, 3, 4, 7, 8 அதிபதிகள் பலம் பெறுகிறார்கள். பாதகாதிபதி அவர் பலம் பெறுகிறார், மூன்றாம் அதிபதி பலம் பெறுகிறார், எட்டாம் அதிபதி பலம் பெறுகிறார். பொதுவாக 3, 8 வலுக்குமேயானால் அது மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும், மிகப்பெரிய பாதகத்தையும் கொடுக்கும். யோகம்னா என்ன வரும்? வராத பணங்காசுகள் வந்து சேரும், நடக்காத விஷயங்கள் நடக்கவே நடக்காது, இது நமக்கு கிடைக்காதுப்பான்னு சொல்ல விஷயம் டக்குன்னு கிடைச்சிரும். இது போயிடும், இது நிலைக்காதுன்னு நினைப்போம், டக்குன்னு நிலச்சி நின்றுடும். இவர் பொழைக்கவே மாட்டான்னு நினச்சிடும், பொழைச்சிடுவார். அப்போ நடக்காத விஷயங்கள் எல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்களோ அதெல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மா சம்பந்தப்பட்டது. கன்னிராசி நேயர்களே, இதெல்லாம் கரெக்டாக யோசிக்கணும், கண்டுபிடிக்கணும். இப்போ இதுபோல் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் அப்படியே மேட்ச் ஆகுது எனக்கு. அப்போ எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியில் வருவேனா? என்ன ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க, அல்லது வேலை செய்கிற இடத்துல எனக்கு பெரிய பிரச்சனை சாமி, அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், தொழில் அதிபர்களாக இருக்கலாம், இல்லை வேலையும் செஞ்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி ஒன்றுக்கு ஒன்றா செய்யக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கன்னிராசி என்பர்களே, வேலை, உத்தியோகம், தொழில், வருமானம் போன்ற விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்களில் நம்ம கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது உங்களை விட வயது மூத்தவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கும் காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாசத்துல உங்களுடைய மூத்த சகோதரராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடன் நட்பாக இருக்கும் உங்களை விட வயது மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அல்லது ஏதாவது ஒரு தேவையை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். அதாவது பொருளாதார ரீதியான தேவையாக இருக்கலாம், அல்லது ஒரு சில நல்ல விதமான மாற்றத்துக்குரிய தேவையான விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களை விட வயது மூத்தவர்களும் உங்களை விட மூத்த சகோதர சகோதரிகளும் உறுதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உதவி செய்வார்கள் என்பதை முதலில் பார்க்கிறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துலேருந்தே கன்னிராசிக்கு ஒரு மன அழுத்தம், அதிகமான டிப்ரெஷன். சித்திரை நட்சத்திரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டு பிப்ரவரி கடந்து வரவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு சாமி, நாங்கள் எந்த பக்கம் போனாலும் முட்டுது, அதாவது முட்டுக்கட்டையாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய காலகட்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த இதை உடைத்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தற்போது வரை அதிகமான ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில வந்து பண வரவுகளுக்கு தடங்களை விலக்கி ஒரு பண வரவு உங்களுக்கு தேவைக்கான ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயார் வழி உறவு சம்பந்தப்பட்ட உறவு முறைகளில் ஏதேனும் தடைகள் அல்லது அவங்களுக்குள்ள உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த பிரச்சனையை ஒரு சுமூகமாக முடிஞ்சு அவர்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் செஞ்சிருந்தாலும் அதை விட்டு விலகி ஒரு நட்புறவு கொள்வதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு உதவி செய்வதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பிரச்சனை இருந்து ஒரு ஒரு ஒற்றுமை கிடைக்கும்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும் இந்த மாதத்தில். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அப்புறம் வீண் அலைச்சல்கள் நிறையா இருந்துச்சு. ஒரு விஷயத்தை செய்யறது பலவிதமான அலைச்சல்கள் ஏற்பட்டுச்சு. இதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நானும் இங்கே அலைஞ்சேன் அங்கே அலைஞ்சேன், ஏதாவது ஒரு விஷயத்த நான் எதிர்நோக்கி செல்றதா இருந்தாலும் நேரடியாக என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. பல இடத்துல அலைஞ்ச பிறகு தான் எனக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சுங்கிற நிலைமையில இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல் இல்லாமல் சரியான பாதையை நேரடியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்க போது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கன்னிராசிக்கு யாருக்கும் திருமணம் முடியாமல் இருக்குது, திருமண வயது இருக்குது, திருமணம் முடியாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்கள் இப்போ இருந்தே திருமணத்துக்குரிய விஷயங்களை நல்ல கடினமாக முயற்சி எடுங்க. ஆவணி பிறந்தோடனே உங்களுக்கு சரியான ஒரு மணமகனையோ அல்லது மணமகளையோ நீங்கள் தேடி அவர்களை சந்தித்து உங்களுக்கு ஏற்ற ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் உறுதி செய்யக்குள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இது குழந்தை பாக்கியம் வந்து எல்லா கல்யாணம் முடித்து கரெக்டாக ஒரு 1.5 இயர்க்குள்ளேயே குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டமாச்சு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு 5, அதாவது குழந்தை ஒன்றுக்கு 5 குழந்தை, 6 குழந்தை, 7 குழந்தைலாம் பெற்றெடுத்த காலம் போய் ஒரு குழந்தை முதல்ல கிடைச்சிருமா அப்படிங்கிற சிந்தனை எல்லா ராசிக்காரர்களுக்குமே இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளவு ஒரு லேட், இவங்களே திருமண வாழ்க்கையை லேட் பண்ணுறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடித்த பிறகும் குழந்தை இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறது, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனையாகவே வந்து வந்து கடைசியில் முதல் குழந்தை வேகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற வேகத்தின் அடிப்படையில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் தற்போது இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து மாற்றம் உண்டு. இந்த திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது.
கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. நேரங்காலம் எல்லாமே கூடி வந்திருக்கு. நல்ல அம்சமான ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. உங்கள் ராசி அதிபதி புதன் சூரியனோட சேர்ந்து யோகத்தை கொடுக்குறார். அதுவும் 11ஆம் இடத்துலேருந்து யோகத்தை கொடுக்குறார். அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். எப்பயுமே ஒரு லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதியாக இருந்தாலும் சரி, நட்சத்திராதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அது இந்த பதிவில் சொல்கிறேன். நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் நட்சத்திரம் இருக்கும். இப்போது சிம்மராசி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மகம் பூரம் உத்திரம் இருக்கும். இப்போ கன்னிராசியை தான் இப்போ சொல்லின்னு வரேன். கன்னிராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை வரும். அப்போ இந்த உத்திரம் இந்த நட்சத்திராதிபதி யார்? சூரியன். அஸ்தம் இந்த நட்சத்திர பேர் சந்திரன். சித்திரை இந்த நட்சத்திர பேர் செவ்வாய். இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி நல்லா இருந்தாலும், ராசிக்கு உள்ள அதிபதி நல்லா இருந்தாலும், லக்னத்துக்கு உள்ள அதிபதி நல்லா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் கன்னிராசிக்கு உள்ளான அதிபதியான புதன் வந்து சூரியனோட சேர்ந்து யோகத்தை கொடுக்குறார். யோகம் தொடங்கி தான் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்போது யோகமான நேரமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அது 11ஆம் இடத்துல.
எப்போவும் எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடத்துல இருந்தால் லாபம் வெற்றி கொடுக்கும், நல்லது மட்டும்தான் செய்யும், கெட்டது செய்யாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த லாபங்கள் பெருகி வரும். நீங்கள் நினைக்க பார்க்காத ஒரு விஷயத்தை தொடுவீங்க. நீ எப்படி அந்த நிலைமைக்கு போன, நீ அந்த விஷயத்தில் போக மாட்டியே அப்படின்னு தான் கேட்பாங்க. எப்படியே தெரியல, ஒரு துணிச்சல் வந்து, ஒரு தைரியம் வந்தது, சரி இதில் இறங்கி பார்க்கலான்னு நினச்சேன், இறங்குனேன், இந்த வெற்றியும் பெற்றுட்டேன் அப்படி தான் சொல்லுவீங்க. அப்படி உள்ள காலகட்டம் தான் இப்போ கன்னிராசிக்காரங்க வந்திருக்கு. அதனால் இதை பயன்படுத்திங்க. பெரியவருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அடிக்கடி இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தியானம் பண்ணுங்கள். நிறைய தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து உங்களுடைய நிலை என்னென்னு தெரியும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். நமக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்காமல் இருக்கிறனால தான் நம்ம தேடி தேடி அலையிறோம். அதனால் கடவுள் உள்ளதாக இருக்கார், அதை தேடி அலையுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இருந்தாலும் உங்கள் ராசியில் இருக்கிற கேதுவால் சில சில மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து போயின்னு தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதுக்கு வந்து விநாயகர் வழிபாடு வச்சுங்க. விநாயகர் வழிபாடு பார்க்கும்போது சங்கடகர சதுர்த்தி வரும். அதில் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு சந்திரனுடைய தரிசனம் நீங்கள் பண்ணணும். அது நான் சொல்லியிருக்கேன் ஒரு பதிவில். அதனால் சங்கடகர சதுர்த்திக்கு போயிட்டு அருகம்புல் வாங்கி கொடுத்து, அந்த சில கோயிலில் ஓமெல்லாம் வளர்ப்பாங்க, பெரும்பாலும் ஓமம் வளர்த்து தான் பண்ணுவாங்க சங்கடகர சதுர்த்தி. அதில் கலந்துங்க. அதை பார்த்துட்டு வந்து விநாயகர் பார்த்துட்டு வந்து அவர் நினைவாக இருந்து அவருக்கு தோப்பு கரணம் போட்டு அன்றைக்கி இரவு வந்து வீட்டுக்கு வந்து அந்த சந்திரனை பார்க்கணும் 4ஆம் பேர். அப்போ தான் அந்த சங்கடகர சதுர்த்தி பூர்த்தி ஆகும். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியிலே பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் கணபதி சொல்லப்பட்டிருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் கணபதி. அதனால் நீங்கள் அடிக்கடி விநாயகர் வழிபாடு, வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு பண்ணலாம், சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ நல்லது நடக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஒன்றும் வேணாம், சும்மா சாதாரணமாக கையெடுத்து கும்பிட்டு போகலாம், தோப்பு கரணம் போட்டு போகலாம், ஒரு தேங்காய் உடச்சிட்டு போகலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு போகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா தடைகளும் விளங்கும், எல்லா பிரச்சனையும் தீரும் கண்டிப்பாக. இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு பெண்கள் வேலை ஏற்றமாக இருக்கும். அவங்க மூலிமா உதவி ஒத்தாசல் கிடைக்கும். மனைவி மூலிமா கணவனுக்கு உதவி கிடைக்கும். தாயார் வழி உறவு, மாமியார் வழி உறவு, இது மாதிரிலாமே நல்லா வருமானம் வந்து சேரும், உதவிகள் வந்து சேரும். இது இல்லாமல் கூட சக ஊழியர்கள் மூலிமா உதவிகள் வரும். நீங்கள் உத்தியோக விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா பாராட்டப்பட்டு அவங்க மூலிமா உதவி ஏற்பட்டு மேலர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் உங்களுக்கு ஒரு பரிசோ பாராட்டோ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதுவும் நடக்கும் உங்களுக்கு. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் நிறைய வேலை செய்யணும்னு திறமையாக இருக்கணும், நல்லா வரணும்னு நினைப்பீங்க. எப்பயுமே ஒருத்தரை பாராட்டினாலோ அவருக்கு பாராட்டி பரிசோ வாழ்த்தோ சொன்னால் அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும்னு தான் நினைப்பார், இன்னும் நல்லா செய்யணும்னு நினைப்பார். என்கரேஜ் பண்ணணுன்றதான் அதுதான். அதுக்காக தான் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கூட இது மாதிரி செய்வாங்க. மீட்டிங் வைப்பாங்க, கட்டிட்டு இது மாதிரி டெஸ்டிங் வைப்பாங்க. இன்சென்டிவ்னு ஒன்று இருக்குது, ஊக்கத்தொகைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வேலை செய்கிறதுக்கு நல்லா செஞ்சால் அவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுப்பாங்க, அதுக்கு ஊக்கத்தொகைன்னு பேர். இது மாதிரிலாம் கிடைக்கும். அது மூலம் நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால தான் அதை பற்றி விவரமாக சொல்லிட்டு வரேன். இது இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கள், நிறைய கல்வி அறிவு கொடுங்க, அவங்களுக்கு தேவையான கல்விக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுங்க. சில பேர் கட்டணம் கூட கட்ட முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணி கொடுங்க. இல்லை யாருமே சேரக்கூடிய பள்ளிகளில் சேர முடியாமல் கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க, அவங்கள சேர்த்து விடுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். கன்னி பெண்களுக்கு சுபகாரிய முயற்சிக்கு வந்து உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்களுடைய இது மனசு நிறைஞ்சால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. இது இல்லாமல் கன்னிராசிக்காரன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே கேது இருந்து குழப்பத்தை ஏற்படுற மாதிரி, ஏழாம் இடத்துல ராகு இருந்தோம், கணவன் மனைக்குள்ள சில சில சலசலப்பு, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இப்படி தான் ஏற்படுத்துவார், பெருசாக வராது. அதனால் அதுலேருந்து மீண்டு வந்துடுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை தீர்த்துங்க, பேசி தீர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அதனால் பேச்சு குறைத்து வர்றது நல்லது. கன்னிராசிங்க நிறைய பேசுவாங்க, இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டங்கள் கொஞ்சம் மௌனமாக இருந்து எது எதுக்கு பேசணுமோ அதற்கு பேசி நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் பயணங்கள் மூலிமா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. புதுசு புதுசாக விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த பயணங்கள் அவங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். அதுக்கு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எழுத்தாளராக இருந்தால் ஒரு கதை எழுதுவீங்க, கட்டுரை எழுதுவீங்க, 4 பேருக்கு அதை சொல்லுவீங்க. இது மாதிரிலாம் வேணும். அனுபவ அறிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதுக்காக தான் இப்போ சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் அரசியல்வாதிகள் ஏற்றமடைவாங்க. சமூக சேவை பண்ணுறவங்களுக்கும் நல்ல நேரம் வர்றதுக்கு அவங்களும் பாராட்டப்படுவாங்க.
நாம இப்ப கன்னி ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா கன்னி ராசி அப்படின்னு பார்த்துட்டீங்கனாலே உங்க ராசி அதிபதி யாரு? புதன் இல்லையா? ராசிக்குள்ள கேது வேற இருக்கார். கேது எப்பவுமே பாருங்க ஒரு ஆன்மீக கிரகம், ஆன்மீகத்துக்கு சிறந்த கிரகம். இறை வழிபாடு, யோகா, பிரபஞ்சத்தினுடைய பேசக்கூடிய தன்மை, இதெல்லாமே கேதுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டைரக்ட் லிங்க் அப்படிங்கிறது கேது தான். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய கிரகம் கேது. அப்ப அவர் வந்து உங்க ராசியில் இருக்கும்போது அது ஒரு மைனஸா நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதை எப்படி பிளஸ்ஸா பார்க்கலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, குடும்பம், குடும்ப ரீதியான விஷயங்கள், தொழில், தொழில் ரீதியான விஷயங்கள், இதுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்காது கேது. ஆனா ஆன்மீகம், ஆன்மீகம் ரீதியாக நம்ம ஜெயிக்கும் பொழுது நிச்சயமாக இறைவன் மூலமாகவும் இறை வழிபாடு மூலமாகவும் இந்த 12 கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் நாம சரி செய்து கொள்ளலாம். அல்லது அதன் மூலமாக நமக்கு பெருசா வரக்கூடிய பிரச்சனையை சிறியதாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். பொதுவா ராசி அதிபதி வக்ரம் ஆகக்கூடாது. வக்ரம் ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் வக்ரம் இயற்கை தான். எந்த இடத்தில் வக்ரமாகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல வக்ரமாகிறார். அப்ப லாபம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க.
பெரிய அளவுக்கு லாபங்கள் பெருசா எதிர்பார்க்காதீங்க. மூத்த சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் தொடர்பு, தேவையில்லாத பழிபாவங்கள், இதுக்கெல்லாமே ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அப்போ அது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இந்த மாதம் உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்றோம். அப்போ புதன் யார்? உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்றோம். அப்போ ராசி அதிபதி 11ஆம் வீட்டிலும் 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டிலும் இருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில் வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், வேலையே செய்ய முடியாது, பயங்கர அலைச்சலா இருக்கும், உடம்பு ரொம்ப வலியாகும், வேலைக்கே போக வேண்டாமா அப்படின்னு, அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்பு உழைப்பு ரொம்ப ஜாஸ்தியா போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். ஆனாலும் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 2 மற்றும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் வீட்டுல இருக்கார். 12ஆம் வீட்டுல இருந்தா 2 கூடிய ஒரு 12ல இருந்தா வர காசு விரயமாகுது, பேச்சுக்கு மரியாதை இல்லை, அதே போல என்ன பேசினாலும் அது வந்து தேவையில்லாத ஒரு பழிபாவங்களை கொடுக்குது அப்படின்னு எல்லாமே இருந்தாலும் கூட இதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ குடும்பத்துல ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். 24ஆம் தேதிக்கு மேல அவர் உங்க ராசிக்கு வரும் பொழுது நீசம்தான், நீசமானாலும் கூட ராசிக்குள்ள ஏதாவது ஒரு கிரகம் என்ட்ரியாக இருக்கும் பொழுது ஒரு நல்லதை பண்ணிட்டு தான் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. 30 அந்த சுக்கிரன் வந்து 30 நாளும் அங்க இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இருக்கக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரங்களை டிராவல் ஆவார். அந்த அந்த இடத்தில் 3 நட்சத்திரங்கள் உண்டு. உத்திரம், அஸ்தம், அதே போல அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்திரை. இந்த 3 நட்சத்திரத்துல டிராவல் ஆகும் பொழுது உத்திரம்னா சூரியன், அஸ்தம்னா சந்திரன், அதே போல சித்திரைனா செவ்வாய். இந்த 3 கிரகங்கள் ஏதாவது உங்க ஜாதகத்துல வலுத்து விட்டால் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பொதுவா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டுல குருவோட சேர்ந்திருக்கார் இல்லைங்களா? ஆனாலும் கூட இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மைனஸ் உங்க ஜாதகத்துல இருந்தாலும் கூட பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கும்பொழுது யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குரு பார்க்கும் வரைக்கும் எவ்வளவு ஒரு கீழ் நிலையில் நம்மளை கொண்டு போய் விட்டாலும் கூட விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குருவுக்கு உண்டு, குருவினுடைய பார்வைக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் வீட்டுல இருக்கார். அடுத்தது 16ஆம் தேதிக்கு மேல 12ஆம் வீட்டுக்கு வரார். 12ஆம் அதிபதி 11இல் இருந்தால் லாபங்கள் வரும், ஆனாலும் விரயங்கள் ஆகுது அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தாலும் கூட 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில இருக்கார். 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில இருந்தால் விரயங்கள் உண்டு. அதே போல தீர்த்த யாத்திரைகள், பயணங்கள் மேற்கொள்வது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய தீர்த்த யாத்திரைகள் போக வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழிவகையில உடம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபால்ட் ஆகும், உடம்பு வந்து கொஞ்சம் வலி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி இருக்கும், அது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் எதுனா குருவும் செவ்வாயும் தான் பாகிஸ்தானத்தில் இருந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியன் 12இல் இருக்கிறதுனாலையும் 12ஆம் அதிபதி 12இல் இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக, இறைவன் ரீதியாக, இறை வழிபாடு மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். எந்த கிரகங்களாக இருந்தாலும் அதை வேறு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய திருவாசகமும் நம்ம படிக்கக்கூடிய திருப்புகழும் நீங்கள் உங்களுக்குன்ட்டு ஏதாவது ஒரு வழிபாடுகளும் ஏதாவது ஒரு மந்திரங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதற்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகங்கள் கட்டுப்படும். தெய்வத்திற்கு கிரகங்கள் கட்டுப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு தெய்வத்தினுடைய காலை பிடித்து நம்மளுடைய இந்த மாதத்தை ஓரளவு நாம் சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. மற்றபடி தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் மாறுபடலாம் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழே சரணம்.